Praise the Lord. கிறிஸ்துக்குள் அருமையான தேவஜனமே, நான் பேசக்கூடிய டாப்பிக்கின் தலைப்பின் பெயர் என்னவென்று பார்த்தால் தரிசனம் கண்டேன். இன்றைக்கி தேதியை பார்த்தீங்கன்னா 4/4/2025. என்ன சொப்பன தரிசனம் கண்டேன்னா, அன்றைக்கி உபாசம் போட்டு ஜெபம் பண்ணணும்னு சொல்லி அமல்ராஜ்கிட்ட பேசியிருந்தேன். ஆனால் நான் காலையில் ஃபோனு ரீசார்ஜ் இல்லைன்னா அவங்க ஃபோன் அடிக்கும்போது எடுக்கலை. அப்போ நான் வடக்கச்சிப்படி வியாபாரத்தை போயிட்டு ஒன்றுமே வியாபாரம் விற்கலை, அப்படியே வந்துட்டேன். இப்போ ஜெபம் பண்ணும்போது தரிசனம் கண்டேன் என்னென்னா, எனக்கு ஒரு ஆள் ஏவல் ஏவிட்டு அடித்து இந்த முகநாடி இப்படி திரும்பினுச்சுல, அந்த பெண்மணின்னு சொல்லுவோம், அந்த அம்மா அவங்க பார்த்தீங்கன்னா பேரம்பத்தில் எடுத்த ஆள், அவங்க யாருன்னு பேர் சொல்ல விரும்பலை. அவங்களுக்கு ஒரு ஆபத்து வருதை கடவுள் காமித்தார். எப்படி என்று பார்த்தீங்கன்னா, இங்கே ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆண்டவர் உங்கள் சித்தத்துக்கு யார் ஏவல் ஏவிட்டு தீமை யார் எனக்கு செஞ்சாங்களோ, தீமை செய்ய சொன்ன தூண்டி விட்டது யாரோ, தீமை செஞ்சு யாரோ, அவங்கள உங்கள் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ ஒரு தரிசனம் எப்படின்னா, என்ன புஸ்தகம் 6வது அதிகாரத்தில் 12வது வசனம் நினைக்கிறேன். அதாவது ஒருவன் தீர்க்கதரிசி என்றால் சொப்பனத்திலே தரிசனத்தை அவனோடு பேசுவேன் என்று ஆண்டவர் வேதத்தில் எழுதி கொடுத்துருக்கார் எண்ணாகமத்து புஸ்தகத்திலே. அப்போ பாருங்கள், இப்போ தரிசனம் எப்படின்னா, இங்கே இது இந்த சைடு முழங்கால் போட்டு ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நான் இங்கே இருக்கேன். அப்போ அந்த அம்மா வந்து இப்படி முழங்கால் போட்டிருக்கு. போட்டுக்கவும் பார்த்தா அந்த லெஃப்ட் சைடு வந்து என்ன ஆச்சுன்னா, அந்த லெஃப்ட் சைடு மூஞ்செல்லாம் வெந்து, லெஃப்ட் சைடு மூஞ்செல்லாம் வெந்து வெறும் கண்ணு வந்து இருந்தாருங்க. இந்த இத்தனி இந்த கருவலையை மட்டும் லேசாக தெரியுது, மூஞ்செல்லாம் வெந்து போய் தேன் குழாவே தேனியான் தெரில, அது மொக்கி. அப்போ பாருங்கள், அவங்க சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்க நாங்கள் தண்டிங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணோம். உங்கள் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கோம் ஜெபம் பண்ணோம். அப்போ ஒரு பரிசுத்தாவி அபிஷேகம் பெற்ற ஒரு மனிதன் வானத்தையும் பூமியையும் அண்டசராசம் படைத்து ஆளுகை செய்கிற சர்வேசனாகிய அந்த இயேசு கிறிஸ்து ஒரு மனிதனை தொட்டு ரட்சித்து பிதாகுமாரன் பரிசுத்தம் ஞானஸ்தானம் எடுத்து பரிசுத்த அபிஷேகம் பெற்று திருவந்து எடுத்து அப்போஸ்தலருக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக பாவரிக்கை பண்ணி சுத்திகரிக்கப்பட்ட ஒரு மனிதன் எனக்கு விரோதமாக இல்லை, பரிசுத்தாவிக்கு விரோதமாக அவங்க பாவம் செஞ்சாங்கன்னா அது மன்னிக்கப்படுமா? மன்னிக்கப்படாது. அப்போ பாருங்கள், அவங்க என்ன ஆச்சுன்னா, அந்த கண்ணை வந்து போச்சு. இந்த லெஃப்ட் சைடு கண்ணமெல்லாம் வெந்து போய் இருக்கிற மாதிரி ஒரு தரிசனம் கண்டேன். அந்த அவங்க பேரை சொல்ல விரும்பலை, எனக்குள்ள பக்கத்துக்குள்ள சரௌண்டிங் தான். ஆமாம், சொந்தக்காரங்க தான், சொந்தக்காரனா வீட்டம்மா மூலம் ரத்த சம்மந்தப்பட்ட சொந்தக்காரங்க. அப்போ பாருங்களேன், அப்போ கடவுள் சும்மா விடுவாரா? பயங்கரமான தேவன். பழிவாங்க எனக்கு ஒரு நானே பதிவு செய்வேன் இருக்கார். நாங்கள் ஒன்றுமே செய்யலை, உங்கள் சித்தத்துக்கு ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டோம். நான் உபாசமில் சாப்பிட்டேன், நல்லா முக்குடி சாப்பிட்டேன், சாப்பிட்டு இருந்தாலும் ஜெபம் பண்ணோம். அப்போ நான் பெரிய பரிசுத்தவானோ, என் கண்கள் வந்து பரிசுத்தமோ பெரிய நீதிமானோ நான் உத்தமனோ நல்லவனோ கிடையாது. ஆனாலும் என்னிடத்தில் குறைகள் உண்டு, அதை அறிக்கை செய்ய சுத்திகரித்து கொண்டு நான் கடவுள் நோக்கி பார்த்து போய் கொண்டிருக்கிறேன். இந்த ஆவிக்குரிய கிறிஸ்தவ வாழ்க்கையில் பாருங்கள், எனக்கு விரோதமாக செஞ்சு இந்த எனக்கு இந்த ரைட் சைடு இழுத்து இங்கிட்டு போயிடுச்சு வாய். இப்போ அவங்களுக்கு இந்த லெஃப்ட் சைடெலாம் வெந்து போன மாதிரி ஒரு தரிசனம் கண்டேன். இது நடக்கக்கூடிய அவங்களுக்கு ஆபத்து வரது முன்னக்கூட்டியே கடவுள் காமிச்சார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. அவங்க தான் செய்தாருக்கு செய்வனேன்னு சொன்ன மாதிரி வினவெளியை திரும்ப நம்ம எள்ளு போட்டால் எள்ளு தான் முளைக்கும், நெல் முளைக்காத. அது மாதிரி அவங்க வினைஞ்சது அவங்களுக்கு திரும்ப போகுது. ஆனால் எப்போ நடக்க போகுதுன்னு தெரியல, ஆபத்து வரப்போகுது. அதை கர்த்தர் நான் காமித்த கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. யாராக இருந்தாலும் சரி, ஒரு பரிசுத்த அபிஷேகம் பெற்ற கிறிஸ்தவன் மனிதன் குரமாக ஏவல் பிலிசுனி வச்சிடாதீங்க. அது நீங்கள் தொலைஞ்சி அவ்வளோதான், ஆபத்து தான். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா.